வணக்கம், இது உங்கள் Tamil Trends. டிவியை அடித்து நொறுக்கிய கமல், இவ்வளவு ஆத்திரம் ஏன்? அதிர்ச்சி வீடியோ. இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமலஹாசன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார் என்பது உண்மைதான். ஆனால் அவர் சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோவில் தனது முழு ஆத்திரத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். அது எந்த அளவுக்கு என்றால், அரசியல்வாதிகள் டிவியில் பேசும்போது அந்த டிவியை ரிமோட்டால் அடித்து நொறுக்கும் அளவுக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. கமலஹாசன் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்துள்ள வீடியோவில், முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல் என்கிற பேர்ல நாட்டை குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா? நலத்திட்டம் என்கிற பேர்ல நிலத்தையே நாசம் செஞ்சு விவசாயிகளை அம்மனமாக்கி நாட்டை தலை குனிய வச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல கார்பரேட் கைக்குலியாக மாறி பணத்துக்காக நம்ம மக்களே சுட்டு கொலை செஞ்சாங்களே அவங்களுக்கா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? நீ என்னடா சொல்றது, எங்களுக்கு தெரியும், எங்க அப்பா அம்மா யாருக்கு ஓட்ட போட சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது. சரிதான், அம்மா அப்பா சொல்றபடி கேட்கணும். ஆனா எந்த அம்மா அப்பா சொல்றதை கேட்கணும் நான் சொல்றேன். மொத்த அரசாங்கமும் சேர்ந்து நீட் தேர்வு என்கிற பேர்ல ஒரு பொண்ணை கொலை செஞ்சாங்களே, அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட கேளுங்க, அவங்க சொல்வாங்க யாருக்கு போடக்கூடாதுன்னு. நாட்டை ஆள தகுதியே இல்லாத இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா உங்களில் ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஓட்டு போட போறீங்க? வரும் ஏப்ரல் 18 குனிந்து கும்பிடாதீங்க, நிமிர்ந்து ஓட்டு போடுங்க. நீங்கள் வெற்றி களம் காணும் நாள், நாங்களும் தான் அப்படின்னு அந்த வீடியோவில் தெரிவிச்சிருக்கார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.